அன்புள்ள நண்பர்களுக்கு நாகராஜனின் வணக்கம். இன்று திருப்பாவை 5வது பாசுரத்தின் காட்சியை பார்ப்போம். இங்கே நாம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு செல்கிறோம். அங்கே ஆண்டாளும் அவரது தந்தை பெரியாழ்வாரும் இருக்கிறார்கள். அவர்களுக்கிடையே ஒரு சின்ன உரையாடல். kodhai, அம்மா kodhai உறக்க அழைத்ததும் kodhai தன்னை திரும்பி பார்க்க காணோமே என்று பதறிக்கொண்டு அவர் அருகில் சென்றார் பெரியாழ்வார். மகளை புதிதாய் பார்ப்பது போல பார்த்தார். தாய்மை பரிவுக்கு அல்லது தந்தையின் பரிவுக்கு தன் சேய் தினம் தினம் புதிதுதானே. நல்ல வேளை மையிடாவிட்டாலும் மலர்ந்த கண் விழித்திருக்கிறது, பூச்சூடாவிடினும் கூந்தல் மனத்து செழித்திருக்கிறது, நெய்யும் பாலும் உண்ணாவிடனும் உடல் வளமாகவே இருக்கிறது. ஆனால் வாய் மட்டும் எதையோ முணுமுணுக்கிறது. ஆஹா, எனது பாசுரத்தை அல்லவா மகள் பாடிக்கொண்டிருக்கிறாள். பாடி முடித்து நிமிர்ந்த கோதையை, என்னப்பா அப்படி பார்க்கிறீர்கள் என கேட்டார். ஏனம்மா என் பாட்டை பாடினாய், மாயன் என்று முடித்தாய் கேட்டேன் kodhai என்றார். மாயனை கொண்டே இன்று என் பாசுரத்தை தொடங்கப் போகிறேன் அப்பா என்று சொல்லிவிட்டு பாடத் துவங்குகிறாள் ஆண்டாள். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடவிளக்கம் செய்த தாமோதரனை, தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார். ஆஹா kodhai, அவனை வடமதுரை மைந்தன் என்றாயே, பொருத்தம்தான். வடமதுரையை ஸ்ரீ வைகுண்டமாக்கி அதில் பிறந்தவன் எல்லோருக்கும் அவன் பிள்ளை. மல்லை மூதூர் வடமதுரை என வர்ணிக்கிறார் நம்மாழ்வார். மைந்தன் என்பதை மிடுக்கன் என்றும் சொல்லலாம். தந்தை காலில் பெருவிலங்கு தானவிழ நல்லிருட்கண் வந்த எந்தை என்று தாய் தந்தையின் கால் விலங்கு கழல வந்து அவதரித்த பிள்ளை என்று கூறுகிறது ஒரு ஜீயரின் அரும்பத உரை. அப்பா, தூய பெருநீர் யமுனை துறைவனை என்று எழுதியதை நானே ரசித்தேன். தூய்மையுடன் பெருமை கொண்ட நீர் யமுனை கிருஷ்ணனின் பாதம் வேறு எங்காவது தானே வழியே போய் படிந்திருக்கிறதா? வீட்டில் பாதியும் யமுனை கரையில் பாதியுமாய் தானே நேரம் கழித்த அந்த கண்ணனுக்கு உகந்த நதி யமுனை என்றோ? அவன் ஸ்பரிசம் பட்டதாலேயே தூய்மை பெற்ற யமுனை. வசுதேவர் கிருஷ்ணனை கம்சனுக்கு தெரியாமல் கொண்டு வர நதியில் கால் வைத்தபோது ஆழத்தை அடக்கிக் கொண்டு வாகாக வற்றி வழிவிட்ட யமுனை, அதனால்தான் அது தூய யமுனை என்கிறாள். அருமை kodhai, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை என்று சொன்னாயே, அற்புதம். சாதாரண விளக்கு காற்றடித்தால் அணைந்துவிடும், மணிவிளக்கு எதனாலும் அணையாது. ஒரு வீட்டு விளக்கு என்றில்லாமல் ஆயர் குலத்திற்கெல்லாம் விளக்கு, அத்தனை ஒளி உள்ளவன் ஆயர் குலத்தில் தோன்றும் என்று சொல்லிய விதம் சிறப்பு அவதாரங்கள் தோன்றும் மனிதர்கள்தான் பிறப்பார்கள். கண்ணன் ஆயர்குல தீபம், யதுகுல ரத்ன தீபம். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை கௌசலை ராமனை பெற்று பெருமை கொண்டால் என்ன நோன்பு நோற்றால் இவனை பெற்ற வயிறுடையாள் என்று பின்னர் உலகம் புகழும் வண்ணம் பெருமை கொண்டவள் கௌசல்யா. யசோதையோ கண்ணினுள் சிறு தாம்பினால் அவனை கட்டிவிட்டாள். அதற்கு தயாராய் வயிற்றை காட்டிக்கொண்டு நின்றான் கிருஷ்ணன். அடியார்க்கு எளியன் என்பதே இதைவிட எப்படி அவன் காட்டிவிட முடியும்? தன் பிறப்பினால் பெற்ற வயிற்றுக்கும் தாங்கும் வயிற்று தழும்பினால் வளர்த்த தாய்க்கும் பெருமை சேர்த்து விட்டான். ஆஹா, பாவையர்களான நீங்கள் நோன்பிற்கு ஒரு சிற்றடி எடுத்து வைத்தால் போதும், எளியனான கண்ணன் இறங்கி வந்து எதில் நிற்கப் போகிறான் கோதை. ஆமாம் அப்பா, அதனால் தூய்மையுடன் அவனை அடைந்து, அதாவது அகம் புறம் இரண்டிலும் தூய்மையாக உண்மை தூமலர் தூவி இதயப்பூவை தூவி ஆத்ம புஷ்பமே இதர புஷ்பங்களை சிறந்தது என்று சொல்லுகிறார் கோதை. போய பிழையும் இதற்கு முன் செய்த பாவங்களும் புகுதருவான் நின்றனவும் இனிமேல் நம்மை அறியாமல் நேரிடத்தக்க பாவங்களும் தீயினில் தூசாகும், நெருப்பில் விழுந்த தூசி போல் காணாமல் போகும். செப்பேலோர் எம்பாவாய், சொல்லுங்களேன் என் பாவை பெண்களே என்று தந்தையும் மகளும் மன நிறைவுடன் மாதவன் கோயில் செல்ல ஆயத்தமாகிறார்கள். இந்த காட்சி முடிகிறது. இப்பொழுது நாம் பாட்டிற்கு வருவோம். மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் என்பது தொல்காப்பியம். மாய வித்தைகள் செய்பவனும் நிலைத்த புகழ்பெற்ற வடமதுரையில் பிறந்தவனும் மிக தூய்மையான பேரும் நீரினை கொண்ட யமுனை நதிக்கரையிலே கோபியர்களுடன் விளையாடியவன் கண்ணன். அவன் ஆயர் குலத்தில் வந்து தோன்றிய இரத்தின தீபம் போன்றவன். தாயாகிய யசோதையின் பெற்ற வயிற்றை பெருமைப்படுத்திய தாமோதரன் என்ற பெயரை கொண்டவன் கண்ணன். நாம் தூய்மையான மனதோடு அவன் முன் சென்று மனமுள்ள மலர்களை அவனின் திருவடிகளில் இட்டு வணங்குவோமே ஆயினால் அவனுடைய புகழினை பாடி மனதினால் அவனை சிந்தித்து வழிபடுவோம். அவ்வாறு செய்தால் இதுவரை நாம் செய்த பிழைகள் யாவும் போகும். இனிமேல் நம்மிடம் வரவிருக்கும் தீய வினைகளும் நம்மை நெருங்காது, அவைகள் தூசியாய் மறைந்துவிடும். இறைவன் மிக எளியவன். அவன் நம்மிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கவில்லை. அவன் எதிர்பார்ப்பது ஒரு தூய மனதை மட்டும்தான். நம் மனசை தூய்மைப்படுத்த அவனே ஒரு வழியையும் தருகிறான். அதுதான் அவனுடைய திருப்பெயர். இறைவனின் திருப்பெயர் நம் மனதில் நுழையும் போது நம்முடைய தீய எண்ணங்கள் தானாகவே நம் மனதிலிருந்து வெளியேறி விடுகின்றன. எனவே கண்ணனின் திருப்பெயரினை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இருக்கிறாய் என்கிறார். இந்த பாடலை பற்றிய பின்னும் சில குறிப்புகளை பார்க்கலாம். கண்ணன் இப்பூமியில் அவதரித்த இடம் என்ற காரணத்தினாலேயே மண்ணு வடமதுரை என்று இந்த பாசுரத்திலே போற்றப்பட்டுள்ளது. அடுத்து யமுனை நதியை தூய பெருநீர் என்று பாடியதற்கு வசுதேவர் குழந்தை கண்ணன் ஆயர்பாடிக்கு எடுத்துச் சென்றபோது அந்த நதி விலகி வழிவிட்டதை காரணமாக பெரியோர்கள் கூறுகிறார்கள். சீதையை ராவணன் கவர்ந்து சென்ற விஷயத்தை ராவணனுக்கு அஞ்சி ராமபிரானும் சொல்லாமல் மௌனியாக இருந்த கோதாவரி போல் இல்லாமல் யமுனை கம்சனுக்கு பயப்படாமல் தர்மத்தின் பக்கம் நின்றாள். அதோடு கண்ணன் கோகுலத்தில் இருந்த காலத்தில் யமுனையில்தான் கொப்பளித்தான், குளித்தான், விளையாடினான். அதனாலும் யமுனை தூய பெருநீர் ஆயிற்று. அந்த மாயன் கோபியரோடு நடத்திய லீலைகளுக்கெல்லாம் யமுனையே சாட்சி இல்லையா? அடுத்தது, மேலும் கவிஞருக்கு பாடப்படும் நாயகனின் முக்கிய அடையாளங்கள் அவசியம் என்பதால் வடமதுரை என்ற ஊரும் தாமோதரன், அதாவது கயிற்றினால் கட்டுண்ண பண்ணிய பெரு மாயன் என்ற பெயரும் யமுனை என்ற ஆறும் பாசுரத்தில் இடம்பெறுகின்றன. அதேபோல் தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க என்று ஆண்டாள் நாச்சியார் பாடும்போது உடல், வாக்கு, சிந்தனை என்ற மூன்றின் செயல்களும் இறைவனை சென்றடைய ஒரு சேர நடைபெற வேண்டியதன் அவசியம் வலியுறுத்தப்படுகிறது. அடுத்து உலகத்தார் எல்லாரும் கொண்டாடுகின்ற புகழ் யசோதைக்கு ஏற்படும்படி செய்ததால் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் என்று மாயக்கண்ணன் போற்றப்படுகிறான். அடுத்தது போய பிழை என்று கண்ணனை அடைவதற்கு முன் அறிந்து புத்திபூர்வமாக செய்த பாவங்களை குறிக்கிறது. புகுதருவான் நின்றன என்பது கண்ணனை சேர்ந்த பின் அறியாமல் அபுத்தி காரணமாக மட்டுமே செய்ய நேரும் பாவங்களை குறிக்கின்றது. சரணாகதிக்கு பின் பாவம் செய்ய முடியுமா? முடியவே முடியாது என்று கூறும் அடியவர் இதை வேறு விதமாக பார்க்கின்றனர். புகுதருவான் நின்றன என்பதை நம்மை பரமனிடம் அன்றவிடாமல் செய்கின்ற நமது புண்ணிய நல்வினை பயனாகவே கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நல்வினை பயன் கூட மோட்ச சித்திக்கு எதிராக இருக்க வல்லது. ஆக அவன் பேரை பாடி தூய வழிபாடு செய்தால் பாவ புண்ணிய பலன்களை மீறி, அதாவது தீயினில் தூசாகும் பரமனை பற்ற முடியும். 5 இறைநிலைகளில் இந்த பாடலிலே முதல் பாசுரத்திலே பரம்பொருளையும் நாராயணன், இரண்டாவது பாற்கடலில் பள்ளி கொண்ட வியூக பெருமாளையும் பையத்துயின்ற பரமன், மூன்றாவது பாசுரத்தில் விபப மூர்த்தியான திரிவிக்கிரமனையும், அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமன், நான்காவது பாசுரத்தில் அந்தர்யாமியாக எங்கும் வியாபித்திருக்கும் ஊழி முதல்வனையும் கொண்டாடிய சூடி கொடுத்த நாச்சியார் இந்த பாசுரத்திலே கோயில்களில் எழுந்தருளிருக்கும் பெருமானின் அச்சாவதார கோலத்தை, அதாவது வடமதுரை மைந்தன் என்று உருவகம் செய்து பாடுகிறார். ஆக ஆண்டாள் வரிசை கிரமமாக பரந்தாமனின் பர வியூக விபவ அந்தர்யாமி அர்ச்ச நிலைகளை முதல் 5 பாசுரங்களில் பாடியிருக்கிறாள் என்பது குறிப்பிடத்தக்கது. பெருமழையும் புயல் காற்றும் அலைக்கழித்த ஒரு மகா இருட்டு இரவில் ஆயர்பாடி வந்து சேர்ந்தான். ஆயர்குலத்தில் தோன்றும் அணிவிளக்காக பிரகாசித்தான். இந்த வரியில் தோன்றும் என்பது தோன்றிய என்றிருந்தாலும் கூட இந்த காலமயக்கம் ஆண்டாள் வேண்டுமென்றே ஒரு கவிநயத்திற்காக செய்து தவறுதான் என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு இந்த பாசுரத்தை இத்துடன் முடிக்கிறேன். நாளை இன்னொரு பாசுரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.